Hi, hello, welcome to Neha's Day Out. Bostonல second day ரொம்ப சூப்பரா போயிட்டு இருக்கு. இப்ப நம்ம பஸ் வந்தாச்சு. நம்ம வந்து ஷாப்பிங் சென்டருக்கு தான் போக போறோம். இது வந்து நியூபரி ஸ்ட்ரீட் அப்படிங்கிற இடத்துக்கு தான் நம்ம போக போறோம். கரெக்டான பஸ்ல இப்ப ஏறிட்டோம்.
ஏன் நாம வந்துட்டு இப்போ நியூபரி ஸ்ட்ரீட் அப்படிங்கிற இடத்துல இருக்கோம். இது வந்து ஷாப்பிங்க்கு ரொம்பவே ஃபேமஸ். நிறைய ஃபுல்லா அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாவே ஷாப்பிங் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து நம்ம ஓகே ஷாப்பிங் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்.
நியூ ஜீன் இந்த ஷாப்குள்ள போனா இது ஃபுல்லா வந்துட்டு நம்மளோட ஸ்டேஷனரி ஐட்டமா தான் இருந்தது. சரி ஓகே, இங்க பெருசா வாங்குறதுக்கு ஒன்றும் இல்லை அண்ட் எக்ஸ்பென்சிவா கூட இருந்தது. அதனால உடனே வெளியில வந்துட்டோம்.
இந்த ஏரியால தான் பார்த்தா நம்ம கேள்விப்படாத பிராண்ட்லாம் இருக்கு.
அண்ட் நிறைய பார்த்தோம்னா டீன்ஸ் ஷாப்ஸ் தான் நிறைய இருந்தது. அது எப்படி வந்து பாப்பாக்கு அந்த பிராண்ட் நேம்லாம் தெரியும் அப்படின்னே தெரியல. நம்ம கேள்விப்படாத நிறைய ஷாப்ஸ்க்கு வந்துட்டு கூட்டிட்டு போனா மேபி அவங்க ஸ்கூல்ஸ்ல வந்துட்டு இந்த பிராண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க போல் இருக்கு. ட்ரிப்புக்கு முன்னாடியே பாப்பா வந்து பயங்கரமா அனலைஸ் பண்ணி நிறைய ஷாப்ஸ் பேரெல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு வந்திருக்கா. இப்போ வந்து பிராண்டி மெல்வில் அப்படிங்கிற ஒரு ஷாப்பை தேடி தான் போயிட்டு இருக்கோம். ஆக்சுவலா நம்ம வந்து அந்த ஷாப்பை இப்போ மிஸ் பண்ணிட்டோம். நம்ம போன வழியில தான் இருந்திருக்கு, சரியா கவனிக்கல. ஸோ ஒரு சுத்து போயிட்டு மறுபடி வந்து பார்த்தோம்னா அதே வழியில தான் இருந்துச்சு. பாப்பா வந்துட்டு டீன் ஆனதுல இருந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து அந்த ட்ரெஸ்ஸிங்கே மாறிடுச்சு. அண்ட் வந்து அந்த ஷாப்ஸ்மே வந்து பார்த்தோம்னா பர்டிகுலரா எனக்கு இந்த ஷாப் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் வாங்குறாங்க. அண்ட் நம்ம வந்துட்டு இந்த ட்ரெஸ் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லும்போது இல்ல இல்ல இது எனக்கு வேண்டாம், இது அவுட் ஆஃப் ஃபேஷன் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வந்து வெளியில போகும்போது பார்த்தோம் அப்படின்னா மத்த டீன் கிட்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறத பார்த்தா பாப்பா போடுறதுக்கும் வந்து மேட்ச் ஆயிட்டு இருக்கு. ஓகே, இவங்களோட ட்ரெண்டுக்கு இருக்கா போல, நம்ம தான் வந்து அவுட் ஆஃப் ட்ரெண்ட்ல இருக்கோம் போல அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் நமக்கு வந்துட்டு புரிய ஆரம்பிச்சுது. ஃபைனலா வந்து இந்த பிராண்டி மெல்வில் அப்படிங்கிற ஷாப்பை கண்டுபிடிச்சு வந்தாச்சு. உள்ள போய் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஃபுல்லா டீன் க்ரௌடு தான் இருக்கு. அண்ட் வந்து டீன் க்ரௌடுன்னு சொல்ல முடியாது, ஃபுல்லா யங்ஸ்டர்ஸ் க்ரௌடா தான் இருக்கு அந்த கடையில. அவ்வளோ கலெக்ஷன்ஸ். அண்ட் ரொம்ப பார்த்தோம் அப்படின்னா வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாலாம் நமக்கு தோணல. சாதாரணமா நம்ம ஜீன்ஸ் டிஷர்ட்லாம் போடுவோம்ல, அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான். பட் மெட்டீரியல் வந்து நல்லாவே இருந்தது, சூப்பரா இருந்துச்சு. அண்ட் நிறைய பேர் வந்துட்டு அங்க வந்து அவ்வளோ ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. பாப்பாவும் அதுல வந்துட்டு ஒரு 4-5 ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்தா. இன்னைக்கு பாஸ்டன்ல நம்மளோட செகண்ட் டே காலையிலே பார்த்தோம்னா ஹார்வர்ட் காலேஜ் அண்ட் வந்து MITயும் பார்த்து முடிச்சுட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறமா இப்ப நியூபரி ஸ்ட்ரீட்டும் பார்த்தாச்சு. ஸோ ரொம்ப நடந்ததுல வந்து செம டயர்ட் ஆச்சு. ஓகே, நம்ம வந்து லஞ்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தாச்சு. நாம வந்து ஸ்ட்ரீட் ஃபுட்ல வந்து லாப்ஸ்டர் ரோல் ட்ரை பண்ணியிருந்தோம். ரொம்ப சூப்பரா இருந்தது. அதனால நமக்கு வந்து ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட ரெஸ்டாரண்ட்லயும் அதே வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். நம்ம ஆர்டர் பண்ணது வந்து சைட்ல பார்த்தோம்னா வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இருந்தது அண்ட் ஸ்வீட் பொட்டேட்டோ சிப்ஸ் இருந்தது. அது போக கேலமாரி ஃப்ரைடு ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸ்வீட் பொட்டேட்டோ சிப்ஸ் வந்து ரொம்ப சூப்பரா இருந்தது. பட் லாப்ஸ்டர் ரோல் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஸ்ட்ரீட் ஃபுட் தாங்க பெஸ்ட். ரெஸ்டாரண்ட்ல வந்துட்டு அந்த அளவுக்கு டேஸ்ட் வரவே இல்லை. அண்ட் வந்து கொஞ்சம் கோல்டாவும் சர்வ் பண்ணியிருந்தாங்க. இது வந்துட்டு சாஸ்லாம் போட்டு அண்ட் ஹெர்ப்ஸ்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி கோல்டா சர்வ் பண்ணியிருந்தாங்க. பட் டேஸ்ட் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றோம்னா பெருசா ஒன்றும் தெரியாது. நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு பெஸ்டா சாப்பிட்டோம் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தோம்னா நமக்கு இது வந்து டேஸ்ட் அவ்வளவா வந்துட்டு கம்மியா தான் இருந்தது அங்க சாப்பிட்டதை விட. சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு ட்ரெயின் எடுத்தோம். டக்குன்னு வேற ஒரு இடத்துக்கு வந்தாச்சு. இந்த இடம் வந்து நம்ம பிளான்ல ரொம்ப நாளா இருக்கு. அண்ட் பாப்பா வந்து ரொம்ப நாளா வந்து கேட்டுட்டே இருந்தா. நியூயார்க் போனப்ப கூட வந்து போகணும் அப்படின்னு சொல்லி கேட்டா அதுக்கான டைம் வந்து அமைஞ்சே வரல. பட் இந்த வாட்டி வந்துட்டு நம்ம வந்து கரெக்டா நமக்கு டைம் அமைஞ்சு வந்தது. ஸோ இந்த வாட்டி நம்ம போயிட்டு இருக்கோம். எங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஐஸ்கிரீம் மியூசியம் தான் போயிட்டு இருக்கோம். அண்ட் வந்து இது வந்து டிக்கெட்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. பட் ஓகே, இருந்தாலும் வந்து போகலாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வந்துட்டோம். நம்ம வந்து ஒரு ஹாஃப் அன் அவர் வந்து முன்னாடியே வந்துட்டோம். உள்ள போகும்போது பார்த்தோம்னா என்னன்னா அவங்க டிக்கெட் செக் பண்ணிட்டு இன்னும் டைம் இருக்கு, அதனால வந்துட்டு இப்ப உள்ள போக முடியாது, வெயிட் பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. வெளியில வந்து வெயிட் பண்ணணும், உள்ளேயும் வந்து இடமே தரல அவங்க. அந்த என்ட்ரன்ஸ் பார்த்தோம்னா ரொம்ப குட்டியா தான் இருந்தது. ஓகே, என்ன பண்றது, நம்ம வந்து ஒரே இடத்துல நின்னோம் அப்படின்னா நமக்கு நிறைய குளிரும் அப்படிங்கிறதுனால வந்து ஒரு வாக் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து ஏரியால அப்படியே வந்து கொஞ்சம் நடந்துட்டு இருந்தோம். அதுல வந்து ஒரு 20 மினிட்ஸ் டைம் ஆயிடுச்சு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கரெக்டா வந்து மறுபடியும் மியூசியம் உள்ள வந்தாச்சு. உள்ள போனோடனே பார்த்தோம்னா குட்டியா ஒரு இன்டராக்டிவ் செஷன் மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் உள்ள வந்தோடனே ஒரு பாக்ஸ்ல இருந்து ஐஸ்கிரீம் எடுத்து கொடுத்தாங்க. அந்த ஐஸ்கிரீம் வந்து செம்ம டேஸ்டா இருந்ததுங்க. நம்ம இது வரைக்கும் நான் சாப்பிட்டதுல வந்து பெஸ்ட் ஐஸ்கிரீம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவ்வளவு டேஸ்டா இருந்தது. ராஜ் வந்து என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு ஐஸ்கிரீம் வேண்டாம், நான் இன்னைக்கு ஸ்வீட் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த ஐஸ்கிரீம் ரொம்ப டேஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லி ராஜ் வந்து டெம்ப் பண்ணி விட்டதுனால பாத்தீங்க அப்படின்னா ராஜுமே சாப்பிட்டுட்டு ஆமா ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர எக்ஸைட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா ஐஸ்கிரீம் வந்து பர்ச்சேஸ்க்கும் வச்சிருந்தாங்க. நம்ம வந்துட்டு வேண்டாம், இன்னும் நிறைய வந்து நமக்கு சாம்பிளே கிடைக்கும், அதனால வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ண வேண்டாம், சும்மா போய் டேஸ்ட் மட்டும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து டேஸ்ட் பண்ண போனோம். நிறைய ஃபிளேவர் இருந்தாலும் எனக்கு வந்து அவ்வளவா வந்துட்டு பிடிக்கல. இந்த ஊர்ல வந்து நிறைய விதவிதமான ஃபிளேவர்ஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க. But Superman flavour, cotton candy அதெல்லாம் வந்து எனக்கு எப்பவுமே வந்து பிடிக்காது. பொதுவா நான் எப்பவுமே வந்து வெண்ணிலா ஃபிளேவர் தான் சாப்பிடுவேன். உங்களோட ஃபேவரட் ஃபிளேவர் என்ன அப்படிங்கிறத வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. அங்க டேஸ்டிங்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா ஓகே இங்க ஷோஸ்லாம் இருக்கு, அங்க போகலாம்னு சொல்லிட்டு இப்ப உள்ள வந்திருக்கோம். அந்த மிஷின்ல இருந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. அதுல சூஸ் பண்ணோம் அப்படின்னா ஸ்டிக்கர்ஸ் வரும். பாப்பா வந்து ஸ்டிக்கர்ஸ்ல நிறைய கலெக்ட் பண்ணுவா. அதனால வந்து அதுல இருந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டிக்கர்ஸா வந்து எடுத்துட்டு இருந்தா. ராஜ் வந்து அந்த ஃபர்ஸ்ட் வாங்கின ஐஸ்கிரீம் தான் வந்து இவ்வளவு நேரம் வந்து பயங்கரமா ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ice cream museum வந்துட்டு ஐஸ்கிரீம் சாப்பிடலன்னா எப்படி, போய் டேஸ்ட்டும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜ வந்துட்டு நான் ஸ்வீட்டே சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி, அதுவும் ட்ரிப் போன இடத்துல வந்துட்டு ஸ்வீட்டே சாப்பிட மாட்டேன்னு சொன்னா நல்லா இருக்குமா? இதுக்கு முன்னாடி நேத்து வந்து பார்த்தோம்னா சாப்பிடாம தான் இருந்தாங்க. நாங்கெல்லாம் கெனோலி ட்ரை பண்ணோம், அவங்க சாப்பிடவே இல்லை. பட் இன்னைக்கு வந்துட்டு நாங்க கம்பல் பண்ணி சாப்பிட வச்சுட்டோம். இங்க வந்து பார்த்தோம்னா என்னெல்லாம் ஃபிளேவர்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. ஒவ்வொன்றும் நம்ம லிஃப்ட் பண்ணி பார்த்தோம்னா அதுக்கு கீழே வந்துட்டு ஒவ்வொரு ஃபிளேவரோட நேமும் வந்து எழுதி வச்சிருந்தாங்க. அண்ட் இங்கதான் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபிளேவர்ஸா இருக்குமே, நம்ம கேள்விப்படாத ஃபிளேவர்ஸ் எல்லாமே கூட இருந்துச்சு. இங்க வந்து பார்த்தோம்னா ஐஸ்கிரீம் ரிலேட்டட் குவிஸ் மாதிரி இருந்துச்சு. அண்ட் வந்து இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் அப்படின்றது மாதிரியும் இருந்துச்சு. அது போக பார்த்தோம்னா வந்து ஹிஸ்டரி ரிலேட்டடான கொஸ்டின்ஸும் இருந்தது. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்ச நேரம் வந்து நம்ம ரீட் பண்ணிட்டே இருந்தோம். அதுக்கப்புறமா ஓகே நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அடுத்த செக்மெண்ட்டுக்கு போயாச்சு. அடுத்த செக்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு ஃபிளைட் மாதிரியான ஒரு செட்டப் இருந்தது. அங்க ஃப்ரண்ட்ல வந்து ஒரு ஸ்கிரீன் இருந்தது. அது போக பார்த்தோம்னா நம்ம ஃபிளைட்ல சைட்ல குட்டியா விண்டோ இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஒவ்வொரு விண்டோலையும் வந்துட்டு ஒவ்வொரு ஸ்கிரீன் இருந்துச்சு. ஸோ எல்லாரும் உட்கார்ந்துட்டு இருந்தோம். அந்த அட்டெண்டர் வந்து பார்த்தோம்னா வந்துட்டு ஐஸ்கிரீம் எடுத்துட்டு வந்தாங்க. இது வந்து மேங்கோ அண்ட் பீச் இல்ல மேங்கோ அண்ட் வெனிலா அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஃபிளேவர் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இங்க வந்துட்டு ஒரு குட்டியா மூவி இருந்தது. ஐஸ்கிரீம் சாப்பிட்டு இந்த மூவி பார்த்துட்டு வெளியில வந்துட்டோம். இந்த செட்டப் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஃப்ரீசர் மாதிரி இருந்தது. ஸோ ஒவ்வொரு டோருக்குள்ளயுமே வந்து நம்ம ஓப்பன் பண்ணி உள்ள போற மாதிரி தான் இருந்துச்சு. அண்ட் வந்து மேல இருந்து அப்பப்போ வந்து அந்த ஸ்ப்ரிங்கிள் எல்லாம் கொட்டுறது வந்து ரொம்ப அழகா இருந்துச்சு. உள்ள போயிட்டு நம்ம வந்து பார்த்தோம். அண்ட் வந்து அது என்ன சொல்றது, அங்க வந்து நிறைய அந்த இன்கிரீடியன்ஸ் மாதிரி எல்லாம் வந்து வச்சிருந்தாங்க. ஸோ எல்லாமே பாக்குறதுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. அது போக லைக் ஒரு கிச்சன் செட்டப் மாதிரி இருந்தது. ஃபேக்கா வந்துட்டு குக்கி பண்ற மாதிரி எல்லாம் இருந்துச்சு. எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா வந்து கிட்ஸ் அட்ராக்ட் பண்ற மாதிரி அவ்வளோ கலர்ஃபுல்லா சூப்பரா இருந்துச்சு. அண்ட் நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருந்தது. ஸோ அதனால கிட்ஸ் வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. ஷூர் நமக்குமே அந்த ஆக்டிவிட்டிஸ்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. ராஜ்மே போய் வந்துட்டு அந்த இதுல வந்து எழுதுறது அதெல்லாமே வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னொரு செம ஃபன் இருக்கு. இப்போ என்ன பண்ணாங்க அப்படின்னா ரெண்டு பேரும் ஒரு குட்டியான ஒரு டோர் மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே அதுக்குள்ள என்ன இருக்குன்னு பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் உள்ள போயிட்டாங்க. நான் வந்து வெளில நின்று இருந்தேன். ஸோ வந்து அந்த வெளியில வந்து ஒரு டிவி ஸ்கிரீன் இருந்தது. அதுல வந்து இவங்க ரெண்டு பேரும் தெரிய ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து உள்ள என்ன நடக்குதுங்கிறதே தெரியல போல. உள்ள வந்து ஏதோ பட்டனை பிரஸ் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஓகே போட்டோ எடுக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வெதர் மாதிரி எல்லாம் வந்து அது வந்து ஹெட்ல வந்து ஸ்ப்ரிங்கிள் மாதிரி எல்லாம் வந்து இருந்து. ஸோ அவங்களுக்கு அங்க இமேஜ் கூட தெரியல போல இருக்கு. அது எல்லாமே வெளியில தான் தெரிஞ்சது. ஸோ எங்களுக்கு வந்து எனக்கு வந்து ரொம்ப ஃபன்னா இருந்துச்சு. அவங்களுக்கு வந்து வெளியில என்ன நடக்குதுங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அண்ட் வந்து நிறைய பேர் வந்து நின்று வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க ரொம்ப நேரமா எதுவுமே வரல அப்படின்னு சொல்லிட்டு உள்ளேயே வந்து இருந்தாங்க.
அவங்க வெளியில வந்ததுக்கு அப்புறமா தான் வந்து நான் எடுத்த வீடியோ உங்ககிட்ட காட்டினேன். அவ்வளோ ஃபன்னா இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா குட்டி குட்டியா நிறைய எல்லா லெட்டர்ஸும் இருந்தது ஒரு போர்டுல. ஸோ அதுல வந்துட்டு போய் லெட்டர்ஸ்லாம் நம்ம அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தோம் கொஞ்ச நேரம். அதுவே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. ஒவ்வொரு இடமுமே பார்த்தோம் அப்படின்னா வந்து அவ்வளோ கலர்ஃபுல்லா போட்டோ எடுத்துக்கிற மாதிரியான அந்த மாதிரியான இடமா தான் இருந்தது. ஸோ வந்து நான் வந்து இப்போ வந்து வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். பக்கத்துல இருந்தவங்க எல்லாம் பார்த்தா டிஸ்டர்ப் பண்ணாம ஓகே என்னோட டேர்ன் முடியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா இந்த இடம் முடிச்சதுக்கு அப்புறமா போனோம்னா ஒரு பெரிய பிளே ஏரியா மாதிரி இருந்துச்சு. அங்க வந்து பால் ஸ்ட்ரைக் பண்றது அண்ட் வந்து பவுல்ல வந்துட்டு பால் போடுறது அந்த மாதிரியான இடமும் இருந்தது. அண்ட் இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா வந்து ஒவ்வொரு இடத்துலயுமே வந்து ஏதாவது ஒரு குட்டியா ஐஸ்கிரீமோ இல்ல ஒரு ஸ்வீட்டோ அந்த மாதிரி வச்சிருந்தாங்க. இங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து காட்டன் கேண்டி மிஷின் வச்சு பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகே காட்டன் கேண்டி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் விளாண்டதுக்கு அப்புறமா வந்து காட்டன் கேண்டி வாங்க போயிட்டேன். அங்க பெரிய கியூலாம் கிடையாது. அவங்க ஒருத்தர் மட்டும் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் ஒரு ஆள் மட்டும்தான் வந்து நின்றுட்டு இருந்தேன். கிட்ஸ் எல்லாம் பார்த்தா அவ்வளோ எல்லாம் விளையாடுறதுலாம் இன்ட்ரெஸ்ட் இருக்காங்க. காட்டன் கேண்டி பார்த்து கூட அவங்க வந்து அவ்வளோ டெம்ட் ஆகாம விளையாண்டுட்டு இருந்தாங்க. நான் வந்து காட்டன் கேண்டி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆனதுனால பாத்தீங்க அப்படின்னா வந்து போன உடனே ஒரு காட்டன் கேண்டி வந்து வாங்கியாச்சு. நல்லா சூப்பர் டேஸ்டா இருந்தது. எப்பவும் போல அப்படியே சாப்பிட்டுட்டு வெளியில வரும்போது பார்த்தோம்னா மறுபடி வந்து ஒரு ஃபுட்டு வந்து அப்படியே கன்வேயர்ல வந்து வந்துட்டே இருந்தது. நான் வந்து வீடியோ எடுத்துட்டு இருந்தேன் அப்படிங்கிறதுனால ராஜ் கிட்ட எனக்கு சேர்த்து ஒண்ணு எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எனக்கும் ஒண்ணு எடுத்தாங்க. ஸோ அதை போய் நம்ம அவங்க வந்து வெயிட்டிங் ஏரியால போய் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு அடுத்த செக்மெண்ட்டுக்கு நம்ம ரெடி ஆகுறோம். இப்ப நம்ம செகண்ட் ஃப்ளோர்ல இருக்கோம். இங்க வந்து ஆல்மோஸ்ட் எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்டோம். இங்க இருந்து எலிவேட்டர் வழியாவும் கீழே போகலாம், இல்ல அப்படின்னா வந்து இந்த ஸ்லைடு வழியாவும் போகலாம். இந்த ஸ்லைட்ல என்ன ஒரு பியூட்டி அப்படின்னு சொன்னா அவங்க வந்து உட்கார்றதுக்கு ஒரு கவர் கொடுத்தாங்க. அண்ட் வந்து இந்த ஸ்லைட்ல போறதை வந்துட்டு நம்ம பக்கத்துல ஒரு மானிட்டர் இருந்தது. அதுல வந்துட்டு நம்ம பாக்குற மாதிரி இருந்தது. அவங்க கீழே போறது வரைக்குமே வந்துட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு ராஜ் போறாங்க. உள்ள வந்துட்டு போறது வரைக்கும் ஃபுல் வீடியோ வந்துட்டு அதுல இருந்தது. அதுக்கப்புறமா நானுமே வந்து கடைசியா கீழே போயிட்டு கீழே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கீழே வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு ஸ்ப்ரிங்கிள் பூல் இருந்தது. கிட்ஸ் எல்லாம் வந்துட்டு அதுக்குள்ள ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி அழகா விளையாண்டுட்டு இருந்தாங்க. அங்க கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு கிஃப்ட் ஷாப் இருந்தது. ஸோ நம்ம எங்க போனாலும் ஒரு கிஃப்ட் ஷாப்குள்ள போயிருவோம் அப்படிங்கறதுனால வந்து இங்கேயுமே போயாச்சு. மியூசியம் ஆஃப் ஐஸ்கிரீம் அப்படின்னு லோகோ போட்ட ஒரு டிஷர்ட் வந்து பாப்பா எடுத்தா. ஸோ அது முடிச்சுட்டு வந்து நம்ம அடுத்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஷட்டில் எடுக்க போறோம் நம்ம இப்போ. இந்த ஷட்டில் வந்து ட்ரெயின் ஸ்டேஷன் வரைக்கும் போகும். ஸோ நம்ம ட்ரெயின் ஸ்டேஷன் போயிட்டு அடுத்த லொகேஷனுக்கு நம்ம வந்துட்டு போக போறோம்.
அடுத்ததான் நம்ம வந்து North End அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த இடத்த பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு குட்டி இத்தாலி அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இங்க இத்தாலியன் பாப்புலேஷன் அதிகமா இருக்கு. Italian restaurant and Italian snacks எல்லாமே வந்து இங்க கிடைக்கும். நம்ம இப்போ வந்து போவா அப்படிங்கிற ஒரு பேக்கரி தான் போயிட்டு இருக்கோம். அந்த பேக்கரி வந்து 24 ஹவர்ஸும் இருக்குமாவா, அவ்வளோ ஒரு ஃபேமஸான பேக்கரி. இப்போ நம்ம ரெசிடென்ஷியல் ஏரியா வழியா தான் போயிட்டு இருக்கோம். இந்த கிரவுண்ட்ல பார்த்தோம் அப்படின்னா வந்து ஸ்கேட்டிங் ஹாக்கி விளையாடுறாங்க. நான் இப்போதான் வந்து ஃபர்ஸ்ட் டைமா ஸ்கேட்டிங் ஹாக்கி விளையாடுறது வந்து பாக்குறேன். பாக்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்ததுனால ஒரு 5 மினிட்ஸ் நின்று பார்த்துட்டு தான் போனேன். அண்ட் வந்து ரெசிடென்ஷியல் ஏரியால பொதுவா பார்த்தோம் அப்படின்னா வந்து பார்க்கிங் வந்து அவ்வளோவா இருக்காது. எஸ்பெஷலி வந்து சிட்டிக்குள்ள இருக்கிற இடங்கள்ல சொல்றேன். ஸோ அவங்க வந்து வீட்டுக்கு முன்னாடி தான் வந்து பார்க் பண்ணிருப்பாங்க. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் கார்லாம் பார்க் பண்ணிருக்கிறது. ஸோ இதை வந்து அவ்வளோ ஒரு கன்ஜஸ்டடான ஏரியாவா இருக்கு. ஸோ போவாஸ் வந்தாச்சு. உள்ள போய் வந்துட்டு எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு, என்னெல்லாம் வெரைட்டி ஆஃப் ஸ்நாக்ஸ் இருக்கு அப்படிங்கறத தான் நம்ம வந்து பார்க்க போறோம். இப்ப நம்ம கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு 9 மணிக்கு மேல இருக்கும். இப்பவுமே பார்த்தோம்னா இவ்வளோ ஆள் இருக்காங்க. அதான் 24 மணி நேரம் ஓபன் பண்ணியிருந்தா எப்பவுமே ஆள் இருக்க போய் தானே அவங்க அவ்வளவு நேரம் ஓபன் பண்ணி வச்சிருக்காங்க. உள்ள வந்து பார்த்தோன்னே பாருங்க, கலர்ஃபுல்லா அவ்வளோ இருக்கு. என்னடா கடைக்குள்ள வந்துட்டு ரெண்டு பேரும் போனை பார்த்துட்டு இருக்காங்கன்னு தானே யோசிக்கிறீங்க. என்ன வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்துட்டு இருக்காங்க. பொதுவா நம்ம ஊர் கடைனா நமக்கு தெரியும், இது வந்து ஒரு இத்தாலியன் டிசர்ட் அப்படிங்கறதுனால வந்து எது வந்து வாங்கினா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தான் வந்து ரெண்டு பேரும் சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க.
இது ஃபுல்லா பார்த்தோம் அப்படின்னா வந்து கெனோலி, அதுல different variety chocolate cover, chocolate chip, classic, cream brulee, Nutella, salted caramel, Florentine, ஓரியோன்னு ஏகப்பட்ட ஃப்ளேவர்ஸ் இருக்கு. அப்போ எவ்வளோ இருக்கு, சான்ஸே இல்லை, அவ்வளோ இருக்கு. ஆனா நம்ம வந்து இங்க ஃபேமஸான கெனோலி மட்டும்தான் வாங்குறோம்.
ஏன் நம்ம வந்து ஒரு 2-3 வெரைட்டி ஆஃப் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து டின்னர் போகலான்னு சொல்லி பிளான் பண்ணிட்டோம். ஏன் அப்படின்னா வந்து நம்ம இங்க நடந்து வரதே வந்து ரொம்ப தூரம் நடந்து வந்தோம். அண்ட் வந்து கொஞ்சம் குளிர் வேற. ஸோ வந்து ஒரு இடத்துல உட்காரணும் அப்படிங்கிற மாதிரியும் அண்ட் வந்து நல்லா சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரியும் வந்து நம்ம முடிவு பண்ணியாச்சு. ஸோ எந்த ரெஸ்டாரண்ட் போகலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் இந்த ஏரியால வந்து ரெஸ்டாரண்ட்லாம் பார்த்தோம்னா ரொம்ப பிஸியா இருக்குமா. ஸோ நம்ம முன்னாடியே வந்து ரிசர்வ் பண்ணிருக்கணும். டேபிள் வந்து ரிசர்வ் பண்ணியிருந்தா மட்டும்தான் வந்து போக முடியும் அப்படின்ற மாதிரி ரிவ்யூஸ் இருந்தது. நம்ம நிறைய வந்து ஆன்லைன்ல பார்த்துட்டே இருந்தோம். எந்த ரெஸ்டாரண்ட்லயுமே வந்து டேபிள் அவைலபிளாவே இல்லை. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நம்மளா வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டை சூஸ் பண்ணிட்டு நம்ம நேரா போவோம் அப்படின்னு யோசிச்சு நம்ம இப்ப நேரா தான் போயிட்டு இருக்கோம். சம்டைம்ஸ் என்ன ஆகும்னு பார்த்தோம்னா நமக்கு ஆன்லைன்ல காட்டும் போது சம்டைம்ஸ் வந்து டேபிள் வந்துட்டு இல்லை அப்படின்னு தான் காட்டும். நம்ம இன் பர்சனா போனோம் அப்படின்னா வந்து 1-2 டேபிள் வந்து அவைலபிளா இருக்கும். அந்த மாதிரி ஒரு லக்குக்காக வந்து இன்னைக்கு நம்மளோட லக்கை ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து போயிட்டு இருக்கோம்.
அங்கங்க பார்த்தோம் அப்படின்னா வந்து நிறைய இடங்கள்ல வந்து இத்தாலி பிளாக் நம்ம வந்து பார்க்க முடிஞ்சது. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, இது வந்து ஒரு குட்டி இத்தாலி அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் வந்து நிறைய வந்து இத்தாலியன் குசின் அண்ட் வந்து ப்ராப்பர் இத்தாலியன் குசின் வந்து இங்க கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வந்து குவாட்ரோ அப்படிங்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் நம்ம வந்து போக போறோம். நிறைய பார்த்தோம்னா வந்து இத்தாலியன் டிஷ்ஷஸா இருந்தது. நமக்கு தெரிஞ்சது ஓகே நம்ம ஆர்டர் பண்ணுவோம். நம்ம ஆல்ரெடி வந்து ரொம்ப புதுசா ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா சம்டைம்ஸ் வந்து டேஸ்ட் பிடிக்காம போயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு லக்கிலி வந்து நமக்கு டேபிள் உள்ள போய் கேட்ட உடனே அவைலபிளா இருந்துச்சு. நம்ம வந்து 3 பேர் அப்படிங்கறதுனாலையும் பார்த்தோம்னா ஈஸியா வந்து பெரிய குரூப்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், சின்ன குரூப் அப்படிங்கறதுனால வந்து ஈஸியா நமக்கு வந்து போன உடனே வந்து டேபிள் கிடைச்சிருச்சு. ஸோ ரொம்ப லக்கியா ஃபீல் பண்ணோம் இன்னைக்கு. அண்ட் மர்கரிட்டா பீஸாவும் அது போக வந்து பெஸ்டோ பாஸ்தாவும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ரொம்ப சூப்பரா இருந்தது. இந்த பீஸா வந்து சொல்லணும்னா அவ்வளோ ஒரு சாஃப்டா இருந்தது. நான் இதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி ஒரு சாஃப்டான பீஸா சாப்பிட்டது இல்லை. அண்ட் வந்து அந்த பாஸ்தாவும் ரொம்ப சூப்பரா இருந்தது. சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம வந்து மாடர்ன் பேஸ்ட்ரி வந்திருக்கோம். இதுவே வந்து ஒரு ஃபேமஸான பேஸ்ட்ரி தான். இங்க போயிட்டு பார்த்தோம்னா ஆல்ரெடி நம்ம வந்து இன்னொரு பேஸ்ட்ரி ஷாப்ல வாங்கினதுனால இங்க உள்ள போய் பார்த்தோன்னே பாப்பாக்கு பெருசா வாங்குறதுக்குலாம் ஒண்ணும் இல்லை, ஒரே ஒரு ஐட்டம் மட்டும் தான் வாங்கினா. ஆனா நிறைய இருந்தது, பாக்குறதுக்கு வந்து அவ்வளவு டெம்டிங்கா தான் இருந்தது. பட் வந்து ஆல்ரெடி வயிறு வேற ஃபுல் அப்படிங்கறதுனாலையும் கையில ஏற்கனவே ஸ்நாக்ஸ் இருந்ததுனாலையும் பார்த்தோம்னா பாப்பா இந்த கடையில ஒரே ஒரு பீஸ் மட்டும் தான் வாங்கினா. அவங்களே ஆச்சரியமா பாப்பாட்ட வந்து பேசிட்டு இருந்தாங்க. அண்ட் இன்னைக்கு செகண்ட் டே வந்து செம சூப்பரா முடிஞ்சது. நிறைய இடங்கள் வந்து பார்த்தோம். அண்ட் ரொம்ப ரொம்ப ஒரு ஃபுல்ஃபில்லான ஒரு ட்ரிப்பா இருந்துச்சு. அண்ட் வந்து இதே மாதிரி வந்து நாளைக்கு நம்ம எங்க போக போறோம், என்னெல்லாம் இடங்கள் பார்க்க போறோம் அப்படிங்கறத பாக்குறதுக்கு நம்மளே வந்து ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கோம். ஏன்னா இன்னும் வந்து பிளான் பண்ணவே இல்லை. இந்த வீடியோ எல்லாரும் என்ஜாய் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோல வந்துட்டு பாஸ்டன்ல தேர்ட் டே நம்ம ஃபேமிலி எங்கெல்லாம் போனோம் அப்படிங்கறத வந்துட்டு பார்க்கலாம். அது வரைக்கும் பை பை, டேக் கேர்.